அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, திறமையை வெளிக்கொணர திரை மறைவில் அவன் இருப்பான். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்பார்கள். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்பார்கள். அத்தனையும் உண்மை என்று அகிலத்தோர் நம்புகின்றார். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்பார்கள். அத்தனையும் உண்மை என்று அகிலத்தோர் நம்புகின்றார். ஆனாலும் எப்போதும் அவனால் வர முடியாது. ஆனாலும் எப்போதும் அவனால் வர முடியாது. அதனால்தான் அவன் உன்னை அகிலத்திற்கு அனுப்பியுள்ளான். ஆனாலும் எப்போதும் அவனால் வர முடியாது. அதனால்தான் அவன் உன்னை அகிலத்திற்கு அனுப்பியுள்ளான். அவன் உன்னை படைத்ததுவே அதற்குத்தான் என்று உணர்ந்தால், அவன் உன்னை படைத்ததுவே அதற்குத்தான் என்று உணர்ந்தால் அத்தனையும் நிசமாகும் அவன் போட்ட கணக்கெல்லாம். அவன் உன்னை படைத்ததுவே அதற்குத்தான் என்று உணர்ந்தால் அத்தனையும் நிசமாகும் அவன் போட்ட கணக்கெல்லாம். உந்தன் திறமையை உலகுக்கு வெளிக்காட்ட, உந்தன் திறமையை உலகுக்கு வெளிக்காட்ட உன்னை இயக்கிடுவான் உன் பின்னால் அவனிருந்து. உந்தன் திறமையை உலகுக்கு வெளிக்காட்ட உன்னை இயக்கிடுவான் முன் பின்னால் அவனிருந்து. ஆறறிவு படைத்து அகிலத்தில் வாழ வைத்து, ஆறறிவு படைத்து அகிலத்தில் வாழ வைத்து அன்றாட வளர்ச்சிகளை நன்றாகச் செய்வதற்கே. ஆறறிவு படைத்து அகிலத்தில் வாழ வைத்து அன்றாட வளர்ச்சிகளை நன்றாகச் செய்வதற்கே ஆண்டவன் உனை படைத்து அவன் சார்பில் அனுப்பியுள்ளான். ஆண்டவன் உனை படைத்து அவன் சார்பில் அனுப்பியுள்ளான் என்பதை புரிந்து எழிலுலகில் நீ முயன்றால், என்பதை புரிந்து எழிலுலகில் நீ முயன்றால் அணுவையும் அசைத்திடலாம் அகிலத்தில் எப்போதும். அணுவையும் அசைத்திடலாம் அகிலத்தில் எப்போதும். உள்ளிருந்து உனையேக்கி உன் திறமையை வெளிக்கொணர, உள்ளிருந்து உனையேக்கி உன் திறமையை வெளிக்கொணர உந்துதலாய் அவனிருந்து உற்சாகப்படுத்திடுவான். உள்ளிருந்து உனை இயக்கி உன் திறமையை வெளிக்கொணர உந்துதலாய் அவனிருந்து உற்சாகப்படுத்திடுவான். உடனடியாய் முடித்து வைப்பான் உலகத்தில் அனைத்தையுமே. உந்துதலாய் அவனிருந்து உற்சாகப்படுத்திடுவான். உடனடியாய் முடித்து வைப்பான் உலகத்தில் அனைத்தையுமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.